ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா எடுத்தோன்னே ஒரு சட்டியோட ஒரு வீடியோ ஆரம்பிக்கிறேன்னு பார்ப்பீங்க. ஓகேங்க, வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்க. முல்தானி மட்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாமையும் இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ரிவ்யூ. இது பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா இது நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. மார்க்கெட்டிங், அதாவது கடையில் வாங்கினீங்க அப்படின்னா இது மாதிரி ஒர்க் ஆகுமான்றது எனக்கு தெரியல. பட் எப்படி சொல்கிறது, நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நல்லா ப்யூராக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் காமிச்சால அது பார்த்திங்கன்னா மாட்டுப்பால், அதாவது பசுமாட்டு பாலோடது. இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸில் வந்து முல்தானி மட்டி வந்து ரொம்பவே ஆயில் கண்ட்ரோல் பண்ணுற ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆயில் நம்ம ஃபேஸில் ரொம்ப ஆயில் வழிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் வீ ஒன் வீக்கில் ஒரு த்ரீ டைம்ஸ் ஆகுது இந்த நீங்கள் பேக் வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன போட்டு யூஸ் பண்ணலாம், பால் மட்டும்தான் போட்டு யூஸ் பண்ணணுமா அப்படின்றது கிடையாது. பால் ஊற்றி நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கர்ட் போட்டுக்கலாம், தயிர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பெட்டர் ரோஸ் வாட்டர் போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது ஒரு டோனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரோஸ் வாட்டர் ப்ளஸ் ஒரு ஃபேஸ் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முல்தானி மட்டியோட அதோட எப்படி சொல் மகத்துவம் பார்த்திங்கன்னா நம்மளோட கரும்பல் கருவளையம் கன்னத்தில் இருந்தது அப்படின்னா அது சரியாகும், ஆயில் கண்ட்ரோல் பண்ணும், ஃபேஸில் உள்ள அந்த பிம்பிள்ஸு, அந்த பிம்பிள் வந்த மார்க்கு எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த இருபது ரூபா பேக்கெட்டில் இவ்வளோ ஒர்க் ஆகுது அப்படின்னா நீங்கள் வாங்காமல் இருப்பீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து நேச்சுரல் பேக் நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது உங்களோட ஸ்கின்னை வந்து நியூ செல் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ரிமூவ் ஆயிரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து அந்த பிம்பிள்ஸ் வந்துட்டு அது உள்ளேருந்து ஒயிட் கலர் வராமல் இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணும்போது அது ஓப்பன் போர்ஸ், அதாவது அந்த போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகி நம்மளோட ஸ்கின்னை நல்லா டீப்பாக மாய்ஸ்சரைசர் பண்ணி கொடுக்கும். முல்தானி மெட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏஜ்னிங் ஆகுது அப்படின்னா அதையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். மெயினாக பிம்பிள்ஸ் மார்க்கு ரெடியூஸ் பண்ணும். ஒன் டேயில் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் வரலன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ரெகுலராக எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணணும். இது வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்ஸி இது மாதிரி போட்டுட்டு ஃபேஸ் வாஷ் நல்லா ஃபேஸில் எந்த மேக்கப் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா ஒரு மா டோனர், அதாவது சாரி டோனர் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து இருந்துக்கோங்க. மூச்சு வாங்குதுன்னு நினைக்காதீங்க, உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ பெட்டர் எப்போ நீங்கள் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட எப்படி சொல்கிற நம்ம ஸ்கின் எல்லாமே நல்லா ஒரு ஸ்லீப் மோடில் இருக்கும். நைட்டு தூங்கும் போது ரிலாக்ஸாக இருப்போம். பகல் டைம் போடலாம், பட் ஏன்னா எப்படி சொல்கிறது, அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இருக்காது. நைட் டைம் யூஸ் பண்ணிட்டு தூங்கினா மார்னிங் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களோட ஃபேஸு. அதே மாதிரி இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபேஷியல் பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ அமௌண்ட் கொடுத்து நீங்கள் ஃபேஷியல் பண்ண தேவையில்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும் முல்தானி மெட்டி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. நான் ரெகுலராகவே முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முல்தானி மெட்டி நாளைக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா த்ரெட்டிங் பண்ணிட்டு வந்துடுவேன் பார்லரில் போயிட்டு. என்னோட ரெகுலராகவே இப்படி தான் பண்ணுவேன். த்ரெட்டிங் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த நாள் ஃபங்க்ஷன்னா மொதல் நாள் நைட்டே முல்தானி மெட்டி பேக் போட்டுருவேன். தக்காளி ஜூஸ் போட்டு ஆட் பண்ணுவேன். நீங்கள் நிறைய யூஸ் பண்ணலாம். தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணலாம், அப்புறம் உருளைக்கிழங்கு ஜூஸ் வச்சு ஆட் பண்ணலாம், கேரட் ஜூஸ் போட்டு ஆட் பண்ணலாம், எல்லாமே ஆட் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. சேம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கழுத்துக்கும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதாங்க அவங்க குலைச்சிட்டே இருக்கட்டும், அது வேறு விஷயம், பார்த்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் நிறைய இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் ஃபேஸில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முல்தானி மெட்டியை ஒன் வீக்கில் ஒரு த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். மல்டிப்ளாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நலுங்கு மாவு போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணலாம், கடலை மாவு போட்டு ஆட் பண்ணலாம், என்ன வேணால் போட்டு ஆட் பண்ணலாம். ஸோ ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது அது கூட கழுத்துக்கும் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளோட ஃபேஸ் வந்து ஒரே டோனாக வந்து காமிக்கும். ஸோ வந்து கழுத்துக்கும் போடுங்க. முடிஞ்ச மீதி இருந்துச்சுன்னா கைக்கு நல்லா வெயில் படுற இடத்துல கை காலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுங்கள். வெளியில் போயிட்டு வரீங்க, ஒரு ஃபேஸ் பேக் போடணும் அப்படின்னா முல்தானி மெட்டி ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். கடையில் ஒரு எப்படி சொல்கிறது பார்லரில் போயிட்டு ஒரு நாலாயிரம் ரெண்டாயிரம் போட்டு நம்ம ஃபேஷியல் பண்ணிட்டு வர்றதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், மாய்ஸ்சரைசர் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் ஈவன் டோனாக ஆக்கும், ஆயில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆயில் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ என்னோட பார்த்தீங்க அப்படின்னா ஓன் எப்படி சொல்கிறது ரிவ்யூன்னு கூட நான் சொல்லலாம். ஏன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணதுனால சொல்கிறேன். பால் பார்த்தீங்கன்னா பத்தலை. ஸோ மறுபடியும் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மூணு நாள் மூணு நாள் தொடர்ந்து இதை நான் யூஸ் பண்ணி பார்ப்பேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே நமக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் நமக்கு ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக எனக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக வந்துருச்சு. அது ஏன்னு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். அப்புறம் நிறைய பேர் ரிவ்யூ ஒரு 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 ப்ராடக்டோட ரிவ்யூ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதை கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ரொம்ப பேச முடியல, எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. ஒரு கா ஒரு வீடியோஸ் அதாவது லாங் சாங்ஸ் ஒன்று போட்டு வரேன்.
மிச்சம் மீதி இருந்ததை கைகளுக்கு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேட் காட்டலாம் உங்களுக்கு அப்படின்றனால கைக்கு கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அந்த முட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே நமக்கு கருப்பாக இருக்கும். நமக்குன்னு இல்லை, எனக்கு ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ நான் அதை நல்லா நல்லா ஒரு மசாஜ் பண்ணுவேன். மசாஜ் கொடுத்தோன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே இந்த கைக்கும் இந்த கைக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். ரொம்ப சாஃப்டாக நம்ம ஸ்கின்னை வச்சுக்கும். ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒரு நாட்டு மருந்து தானே இது, நமக்கு எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல. அடிக்கடி குனிய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? மெயினாக நான் அப்படி பே அந்த பேக்கு காஞ்ச உடனே ரோஸ் வாட்டரில் ஒரு டைம் மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணிப்பேன். கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வாட்டர் கன்சிஸ்டன்சி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி ரோஸ் வாட்டரும் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் ட்ரை ஆனோடனே நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு தான் நம்ம வாஷ் பண்ணணும். வெறும் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும். அதே மாதிரி இது போல் தான் நம்ம வந்து மசாஜ் பண்ணணும். நான் செஞ்சு காமிக்க பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ட்ரை ஆனதும் அதை வந்து காட்டன் டவலால் தான் நம்ம துடைக்கணும். டிப் பண்ணி எடுக்கணும். அப்படியே முகத்தை போட்டு இழு இழுன்னு இழுக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். ஓகே, ஃபைனலாக இதான் லுக். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது என்னோடய ஃபேஸில் நல்லா ஆயில் இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ என்னோடய ஃபேஸில் உள்ள அந்த மொ எப்படி சொல்கிறது, அந்த ஸ்கின் டோனை பாருங்களேன், ஆயில் சுத்தமாக அப்படியே ரெடியூஸ் பண்ணிருச்சு. எந்த ஒரு எப்படி சோ சோப்பு போட்டால் தான் நமக்கு ஆயில் போகும், அதானே இயற்கை. ஸோ இது அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் எப்படி ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும் நம்மளோட ஃபேஸை. மார்னிங் வரைக்குமே அப்படி தான் இருக்கும் நம்மளோட ஃபேஸு. ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு மறக்காம, அதாவது பிஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து நான் எந்த பேக்கை அப்ளை பண்ணல. ஆஃப்டர் இந்த சைட் பார்த்த ஹேண்டில் நான் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான டிஃப்ரென்ஸ் நீங்களே பாருங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரிலாம் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆலில் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், see you.